ஹாய் ஹலோ வணக்கம். சென்னையிலேருந்து மோகன் என்கிற பாரதிஜி பேசுகிறேங்க. இன்றைக்கி நான் பேச போகிறது பார்த்தீங்கன்னா, தானத்திலேயே சிறந்த தானம் அன்னதானம்னு சொல்லுவாங்கங்க. ஆமாங்க, நான் அன்னதானத்தை பற்றி தான் பேச போகிறேன். இன்றைக்கி நான் பணியிலேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா என் நண்பர் கூட வந்துட்டு இருந்தேன். அப்போது வந்து பார்த்தீங்கன்னா நானும் முடியாதவங்க யாராவது உணவு கேட்டாங்கன்னா உணவு வாங்கி கொடுப்பேன். அப்படி உணவு வாங்கி கொடுக்குற அளவுக்கு என்கிட்ட பணம் இல்லைன்னா அவங்களுக்கு வந்து பணமாக ஏதோ முடிஞ்ச அளவுக்கு கொடுத்துருவேன். அப்படி இன்றைக்கி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா என் நண்பரும் அதே மாதிரி ஒன்று பண்ணார். உணவு வாங்கி கொடுத்தாரு. அவங்க பார்க்குறதுக்கு முடியாதவங்கன்னு சொல்ல முடியாது, நல்ல எங்கே தான் இருந்தாங்க. அவர் உணவு வாங்கி கொடுத்துட்டு ஒரு வார்த்தை சொன்னார், இன்றைக்கி நான் உங்களுக்கு உணவு வாங்கி கொடுத்துறேன், ஆனால் நாளைக்கு யாராவது வாங்கி கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்காதீங்க. தயவு செஞ்சு முடிஞ்ச அளவுக்கு ஒரு நல்ல ஏதாவது உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன வேலைக்கு போயிட்டு அது மூலியமாக சம்பாரித்து உங்கள் தேவைகளை நீங்கள் பூர்த்தி செஞ்சுக்கோங்க அப்படின்னாரு. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நான் இவ்வளோ நாள் பண்ணிகிட்டு இருக்கும்போது யாராவது என்கிட்ட உணவு கேட்டாங்கன்னா அவங்க நல்லா இருக்காங்க நல்லா இல்லை அப்படின்றதெல்லாம் பார்க்க மாட்டேன். என்னால் முடிஞ்சதை நான் அவங்களுக்கு உணவு வாங்கி கொடுத்துருவேன். ஆனால் அவர் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு ஒரு நம்மளே ஒரு நல்லா இருக்கிறவங்களுக்கு ஒரு உணவு வாங்கி கொடுத்தா என்ன தெரியுமா நினைப்பாங்க, நம்ம 4-5 பேர்கிட்ட கேட்போம், நமக்கு உணவு வாங்கி கொடுத்துருவாங்க, அதை வச்சு நம்ம இப்படி ஓட்டிடுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு தாட்டு வந்துடும். நாளைக்கு அவங்களுக்கு வயசான காலத்துலேயும் இதே மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ ஒரு நல்லா இருக்கிறாங்கன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு அவர் சொன்னது எனக்கு வந்து ரொம்ப பாதிச்சிச்சு. கண்டிப்பாக நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவங்க வந்து அதை அந்த இடத்துல திட்டக்கூட வாய்ப்பு இருக்குது. ஏன் நீ ஏன் நல்லா தானே இருக்க, நீ ஏன் என்கிட்ட வந்து சாப்பாடு கேட்குற அப்படின்ற மாதிரி திட்டக்கூட வாய்ப்பு இருக்குது. இவர் இப்போ சொன்னதுனால என்ன ஆகும்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு நாளைக்கு அவங்களுக்குள்ள ஒரு நல்ல மாற்றமே வர வாய்ப்பு இருக்குது. ஸோ தயவு செஞ்சு நீங்கள் அன்னதானம் பண்ண வேணாம்னு நான் சொல்லவே இல்லை. முடியாதவங்களுக்கு உங்களால் முடிஞ்சதை கண்டிப்பாக தயவு செஞ்சு பண்ணுங்கள். ஏன்னா தானத்திலேயே சிறந்தான அன்னதானம்னு சொல்லுவாங்க. ஒருத்தவங்க பசிக்குதுன்னு சொல்லி கேட்குறாங்கன்னா உங்களால் முடிஞ்சதை முடியாதவங்களுக்கு தாராளமாக பண்ணலாம். ஆனால் ஒருத்தவங்க நல்லா இருக்காங்கன்னா யோசிச்சு பண்ணுங்கள். ஏன்னா ஒரு உதவின்றது முடியாதவங்களுக்கு போய் சேர்றது தான் அது உதவி, முடிஞ்சவங்களுக்கு போய் சேர்றது அது உதவி இல்லை, அவங்கள வந்து சோம்பேறித்தனமாக்குறதுன்னு சொல்லுவாங்க. புதிதொரு மாற்றம் செய்வோம். பாரதிஜி.